தேவனுடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். புதிய ஏற்பாடு ஊழியர் ஐக்கியம் என்ற அந்த அமைப்பின் சார்பில் இயேசு கிறிஸ்துவின் எச்சரிக்கையின் உபதேசம் என்ற தலைப்பில் தினந்தோறும் ஒரு சிறு சிறு வீடியோக்களாக பேசிக்கிட்டு வர்றேன். இந்த நாளிலே இயேசு கிறிஸ்துடைய எச்சரிப்பு என்னவென்றால், லூக்கா பதினோராம் அதிகாரம் முப்பத்தி அஞ்சாம் வசனத்தில், ஆகையால் உன்னில் உள்ள வெளிச்சம் இருளாகாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு என்று சொல்கிறார். கவனிங்க, ஆகையால் உங்களில் உன்னில் உள்ள வெளிச்சம் இருளாகாதபடிக்கு எச்சரிக்கையாருங்கன்னு சொல்கிறார். மத்தேயு அஞ்சு பதினாலில் நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாக இருக்கீங்கன்னு சொல்லி தம்முடைய சீசர்களுக்கு மலை பிரசங்கத்தில் சொல்கிறார். ஆனால் அவரை பற்றி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது நான் ஒளின்னு சொல்கிறார். யோவான் எட்டு பன்னிரெண்டில் இயேசு ஜனங்களை, திரளான ஜனங்களை பார்த்து, நான் உலகத்திற்கு ஒளியாயிருக்கிறேன், என்னை பின்பற்றுகிறவன் இருளில் நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான் அப்படின்னு சொல்கிறார். யோவான் ஒம்பது அஞ்சில் நான் உலகத்தில் இருக்கையில் உலகத்துக்கு நான் ஒளியாக இருக்கேன்னு சொல்கிறாரு. யோவான் ஒன்றாம் அதிகாரத்தில் அந்த ஒளியானது இருளில் பிரகாசிக்கிறது, இருளானது அது பற்றி கொள்ளவில்லை. ஒன்பதாம் வசனத்தில் உலகத்தில் வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியை அந்த மெய்யான ஒளி, அந்த ஒளியிலிருந்து தான் கதிர்களை வாங்கி வெளிச்சம் கொடுக்கணும். இப்போ சூரிய கதிர்களை சந்திரன் உள்வாங்கி இரவில் இந்த சன்லைட்டு மாதிரி வந்து சூரியன்கிட்டேருந்து கதிரை வாங்கி நைட்டில் ஒளி கொடுக்குது இல்லையா, சந்திரன் மாதிரி உதாரணம். அந்த மாதிரி அவருடைய ஆதி சீசர்கள், அப்போஸ்தலர்கள், கிறிஸ்தவர்களாகிய அவங்க மூன்றரை வருஷம் இயேசு கிறிஸ்துவுடைய அந்த ஒளியை உள்வாங்கி, அறிவாகி அந்த முகத்தில் உள்ள அறிவாகி அந்த மெய்யான ஒளியை உள்வாங்கி, அவர்கிட்ட இருந்து எல்லாம் கற்று தேர்ந்து, அவர்கிட்ட இருந்து நல்லா உறிஞ்சிக்கிட்டு, அவர்கிட்ட இருந்து நல்லா பழகிக்கிட்டு, நல்லா ட்ரைனிங் பெற்று, நல்லா பயிற்சி பெற்று, அவர்கிட்ட நிறையா கற்றுக்கொண்டு, அவர் பரலோகத்துக்கு போன பிறகு இந்த உலகத்துக்கு அவங்க வெளிச்சமாக இருக்குங்கன்னு சொல்கிறார். அதான் மத்தேயு அஞ்சு பதினாலில் நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாக இருங்கன்னு சொல்கிறார்.
அந்த வெளிச்சம் இரு இருளாக போகாதபடி எச்சரிக்கையா இருங்கன்னு சொல்கிறார். நம்ம கொடுத்த அந்த வெளிச்சம் இருக்க, வெளிச்சத்தின் பிள்ளைகளாக இருந்தால் ஒருவருக்கு ஒருவர் ஐக்கியமாக இருப்போம்னு அப்போ சொல்கிறாங்க இல்லையா? நீங்கள் வெளிச்சத்தின் பிள்ளைகள் சொல்கிறார் இல்லையா? ஒளியின் பிள்ளைகள், வெளிச்சத்தின் பிள்ளைகள், பகலின் பிள்ளைகள் அப்படி இருக்கு இல்லையா? நம்ம இருளுக்கும் இதுக்கு உட்பட்டவர்கள் அல்லவே இருக்கு இல்லையா? அந்த இருளானது பாவத்தை குறிக்கும். உலகத்தில் ஒளியானது வந்திருந்தும் மனசுடைய கிரிகள் பொல்லாததாக இருப்பதனால அவங்க ஒளியை விட இருளை விரும்புகிறதே அந்த ஆக்கினி தண்டனைக்கு காரணம். யோவான் மூணாம் அதிகாரத்தில் பத்தொம்போது இருபதில் போட்டிருக்கு. அப்போ அந்த இருள் வந்து உன்னை சூழ்ந்து விடக்கூடாது, நீ வெளிச்சமாக இருக்க. இப்போ பேட்ரி வெளிச்சமாக இருக்குது, அப்படியே டம்மி ஆகி அப்படியே ஒன்றும் இல்லாமல் போயிடும்ல. காரணம் பேட்ரியில் அந்த சார்ஜ் இல்லை, அதான் அர்த்தம். செல்ஃபோனில் அதுக்கு தான் நம்ம சார்ஜ் ஏற்றிக்கிட்டே இருக்கோம், ஏற்றிக்கிட்டே இருக்க போய் தான் அது இப்போ நம்ம பேசுகிறோம் வைக்கிறோம். அது மாதிரி நம்ம நமக்குள்ளே அந்த தீர்க்க தரிசன அந்த தீபமானி அந்த வசனம் நமக்குள்ளே இருக்குது. இயேசு தொடங்கப்பட்ட நீங்கள் என்னிலும் என் வார்த்தை உங்களிலும் சொல்கிறார் இல்லையா? அந்த வார்த்தை நமக்குள்ளே அனலாக இருக்கும்போது நம்ம அவர் இருதயம், அவர் பேசும்போது நம்ம இருதயம் கொழுந்து விட்டு எரியவில்லையான்னு சீஷர்கள் சொன்னாங்க இல்லையா? மத்தேயு லூக்கா இருபத்தி நாலில் பத்தொம்போது இருபதில் சொன்னாங்க இல்லையா? மந்த இருதயம் உள்ளவங்களேன்னு இயேசு வஞ்சார் அவங்கள. அந்த கொழுந்து விட்டு எரிஞ்சதை கூட புரியாமல் இருந்தாங்க, அறியாமல் இருந்தாங்க. அதனால் தேவ பிள்ளைகளே, நம்ம ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியதாக இருக்குது. கடவுள் நம்முடைய தே வெளிச்சத்தை கொடுத்து ஒளியை கொடுத்துருக்காரு. அந்த ஒளியை உள்வாங்கியிருக்கோம், சத்தியத்தை உள்வாங்கியிருக்கோம். அந்த சத்தியம்தான் அந்த அந்த தீர்க்க தரிசன வசனம்தான் அது, அந்த ஒளியை அந்த வெளிச்சம்னு சொல்கிறது. ஆமாம், ரெண்டு பேதுருல போட்டிருக்கு, ஒன்றாம் அதிகாரம் பத்தொம்போதில் போட்டிருக்கு. உறுதியான தீர்க்க தரிசனம் நமக்குள்ளே இருக்குது. பொழுது விடிந்து வெடிவெள்ளி உங்கள் இருதயத்தில் உதிக்கும் அளவு இருளுள்ள ஸ்தலத்தை பிரகாசிக்கிற விளக்கை போன்ற அந்த வசனத்தை கவனித்திருப்பது நல்லதுன்னு போட்டிருக்கு போட்டிருக்கு. அந்த விளக்கு, அந்த வசனம் இருள் உள்ள ஸ்தலத்தில் நம்ம இப்போ இன்றைக்கி இயேசு இல்லாதனால இருள். இயேசு உதிக்கும்போது கா காரிருள்ள அருணோதயம் உதித்த மாதிரி உதித்தார். முப்பத்தி மூன்று வருஷம் உலகத்தில் இருந்தார். மூன்று வருஷம் உபதேசம் கொடுத்தாரு. அந்த உபதேச ஒளியை நீங்கள் வெளிச்சமாக இருந்து உலகம் முழுதும் பரப்புங்கன்னு சொல்லி அவர் பரலோகத்துக்கு போயிட்டார். அங்கே இருக்கார் அவர். அதனால தான் பரலோகத்தில் சூரியன் சந்திரன் வேண்டுவதில்லை, ஆட்டுக்குட்டியானவரே விளக்குன்னு இருக்கு. அவர் இருக்கும்போது மத்தியானத்தில் பூமியில் அப்போஸ்தலர் ஒம்போதாம் அதிகாரத்தில் பேரொளி உண்டாகி, மத்தியானம்னா ஏற்கனவே மண்டையை புழக்கக்கூடிய ப பயங்கரமான வெயில், அந்த வெயிலில் பேரொளி உண்டாகி இவன் கண்ணே போகக்கூடிய அளவில் பே ப சவுலு பவுலாகும்போது அப்படி உள்ள சம்பவம் தெரியுமில்ல. அவ்வளோ பிரகாசம் உள்ளவர். அவர் முகம் சூரியனைப் போல பிரகாசித்ததாக மத்தேயு பதினேழாம் அதிகாரத்தில் போட்டிருக்கு. இப்படிப்பட்ட பவர் உள்ளவர், யாரும் தாங்க முடியாது. பேர்பட்ட ஜெகஜோதி. அதனால் பரலோகத்தில் சூரியன் சந்திரன் அதுக்கு தேவையில்லை, அவரே வெளிச்சமாக இருப்பார். ஆட்டுக்குட்டி இருக்குது. அந்த ஒளியிலிருந்து நம்ம வெளிச்சத்தை வாங்கி நம்ம அந்த பூமியில் இருள் உள்ள மக்களுக்கு வெளிச்சமாக இருக்கணும், உப்பாக இருக்கணும், உதவியாக இருக்கணும், சத்தியத்தை சொல்லணும். சத்தியம்தான் முக்கியம், சத்தியத்தை சொல்லணும். சுவிசேஷத்தை எல்லா ஜனங்களுக்கும் சொல்லுங்கன்னு தான் சொன்னார். எல்லாருக்கும் போய் ஜாதியை ஒழிங்கன்னு சொல்லலை. ஜாதியை ஒழிக்கிறதுக்கு ஒரு சங்கம் ஒரு ஐயா வச்சுருக்காரு. அப்போ மதத்தை ஒழிக்கிறதுக்கு இன்னொரு சங்கம் ஏற்படுத்துவீங்களா? குடி குடி இருக்குல்ல, குடி ஜாதி இல்லாதவன் குடிக்கிறான். இப்போ அதை யார் இருக்கிறது? அதுக்கு ஒரு சங்கம் வைங்க. குடியை நிப்பாட்டுறதுக்கு ஒரு சங்கம் வைங்க. மதத்தை இப்போ எல்லா இடங்களிலும் பெந்தேகோசு மதம்னு சொல்கிறான், ஆர்சி மதம்னு சொல்கிறான், கத்தோலிக்க மதம்னு சொல்கிறான், இவன் சிஎஸ் மதம்னு சொல்கிறான். ஒவ்வொன்றும் ஒரு மதம் தான். மதம் மாதிரி ஆக்கிட்டாங்க இல்லையா? அதை ஒளி. ஜாதியை ஒழிக்கிறவன் மதத்தை ஒளி ஒழிப்பா. குடி குடிச்சிக்கிட்டு இருக்கான், எத்தனையோ கிறிஸ்தவன் குடிச்சிக்கிட்டு இருக்கான், குடியை ஒளி. சீரட்டு சீரட்டை ஒழிக்கிறது ஒன்று. இப்படி ஒவ்வொன்றா ஆரம்பி. சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்னு சொல்லும் போது சத்தியத்தை சொல்கிறதுக்கு துப்பு இல்லை. பொழுது அன்னைக்கு பேசுகிற ஒரு வசனம் கூட விளக்கம் சொல்ல மாட்டேங்கிற. ஆயிரம் வசனம் என் வாயிலிருந்து வந்துக்கிட்டு இருக்கு, பதில் சொல்ல துப்பு இல்லாமல் ஓடுற. என்னடா நீ ஜா அரசியல்வாதியை விட நீ மோசமானவன். என்னை கேட்டால் கம்பெனியை நடத்துகிற ஆட்களை சேர்த்து கூட்டம் சேர்த்து காசை வாங்கி நீ ஒரு ஜாதி சங்கத்தை ஏற்படுத்தி நீ இது பண்ணுறியா? இயேசுவை பின்பற்றுப்பா. பாவிகளை ரட்சிக்க இயேசு உலகத்தில் வந்தார், ஜாதியை ஒழிக்க வரல. சகல ஜாதிகளையும் சீசராக்குங்கன்னு சொன்னார். ஜாதி வந்து அவன் தொழிலில் அவன் தொழிலில் வந்தது ஜாதி. ஜாதி கடவுள் படைக்கலை, மிருகங்களை தான் ஜாதி ஜாதியாக படைச்சாருன்னு இருக்கு. அப்போ அந்த ஜாதி பார்க்குறவன் மிருக மிருக மிருகத்தோடு தான் அவன் இருக்கானே தவிர மனுஷ பிறவி கிடையாது அவன். இன்றைக்கி ஆணவ கொலை நடக்குது, இன்றைக்கி ஜாதிக்கு ஜாதி வெட்டுறான்னா மிருகப்பிறவி, அவன் மனுஷ பிறவி. மிருகங்களை தான் ஜாதி, அதுதான் ஜாதி. அவன் ஜாதியை பார்க்குறான். வெளிப்படையான ஜாதிகளை ஒழிக்கிறதுக்கு நீதி சங்கம்னு நீதி கட்சின்னு ஒரு கட்சி இருந்துச்சு. அந்த அந்த பழைய காலத்தில் பத்தொன்பதாம் நூற்றாண்டுலேயே தொடங்கினாங்க அதை. அயோத்திதாசர் பண்டிதர், ரெட்டமலை சீனிவாசன். அதில் வந்து பெரியார் அதில் அப்புறம் திரும்ப இணைச்சிக்கிட்டார். இந்த மாதிரி நிறைய எம்சி ராஜன், இந்த இன்றைக்குள்ள பிடி ராஜனுடைய தாத்தா எம்சி ராஜன், நிறையா பெரிய ஆளுங்க சேர்ந்து அந்த நீதி கட்சியை ஆரம்பித்து ஜஸ்டிஸ் பார்ட்டின்னு ஒரு பெரிய புரட்சி செய்தாங்க. பெரிய அளவில் நல்லா வந்தது. மெட்ராஸ் மாகாணம்னு அப்போ சென்னையில் இருந்தது. அதன் பிறகு அது வந்து திராவிட கட்சியாக மாற்றப்பட்டு இன்ன வரைக்கும் திராவிட கட்சியில் ஜாதி ஒழிக்கணும் வைக்கணும்னு சொல்லி எவன் ஒழிச்சிருக்கான்? பெரியாராலேயே முடியல, டாக்டர் அம்பேத்கராலேயே முடியல, இன்றைக்கி திருமாவளவன் ஐயா இருக்கார், அவராலேயே முடியாது, யாராலையும் கலைஞராலேயும் முடியாது, கருணாநிதியாலேயும் முடியாது, மு க ஸ்டாலின் யாராலையும் ஒழிக்க முடியாது. தேவனால் தான் முடியும். குமாரன் விடுதலை ஆக்கினால் உங்களுக்கு மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள். சகல ஜாதிகளையும் சீசராக்கும் போது அந்த சீசர்களுக்கு தான் கிறிஸ்தவங்கன்னு பேர் வந்துச்சு. முத முத அப்போஸ்தலர் பதினொன்று இருபத்தி ஆறில் முத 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 முதனே இருக்குது. அந்த சீசர்கள் தான் கிறிஸ்தவர்கள். கிறிஸ்தவர்களுக்குள்ளே ஜாதி இல்லை. அப்படி ஒரு ஜாதி ஒருத்தன் பார்த்தான்னா அவன் கிறிஸ்தவன் அல்ல, அப்படி முடிவு பண்ணிக்க. அவன் கிறிஸ்தவனே இல்லாதவங்கிட்ட போய் ஜாதியை எப்படி ஒழிக்க முடியும்? பேர் கிறிஸ்தவனாக இருக்கான், போலி கிறிஸ்தவனாக இருக்கான், அவங்ககிட்ட போய் நீ நியாயத்தை பேசிக்கிட்டு இருக்க முடியுமா? ஒன்றரை கண்ணை போய் நேராக முள்றான்னா எப்படிடா முழிப்பான்? எப்படி முழிப்பான்? அதனால் உன் கொள்கையை மாற்றிக்க சகோதரர் அகத்தியனே, அவரை சேர்ந்த குண்டர்களே, அவரை சேர்ந்த ரசிகர்களே, உங்கள் கூட்டணியை கலைங்க. தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும். நீ மறுபடியும் பிறந்திருந்தீங்கன்னா உலகத்தை ஜெயிக்கும். உலகத்துக்குள்ளே தானே ஜாதி இருக்குது, மதம் இருக்குது. நீ ஒன்றை மட்டும் ஒழிக்க முடியாது, நிறைய இருக்குது. கலாத்தியர் அஞ்சாம் அதிகாரத்தில் பத்தொம்போதில் உள்ள பாவங்கள் உங்களுக்கெல்லாம் தெரியும் இல்லையா? மாம்சத்து கிரியைகள் வெளியரங்கமாக இருக்கின்றன. அதில் தான் ஒன்று தான் ஜாதி, அதில் தான் மதம், அதில் தான் பிரிவினைகள், அதான் மார்க்க பேதங்கள், அதான் சண்டை, அதான் பிரிவினைகள், அதான் வேசித்தனம், விபச்சாரம், எல்லாம் ஒவ்வொன்றா ஒழிக்கிறதுக்கு ஒவ்வொரு சங்கமாக வச்சுக்கிட்டு இருக்க முடியுமாடா? மொத்த இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கினமே, சகலத்தையும் புதிதாக்குறேன்னு சொல்கிறாரே, அந்த புதுசில் என்னடா ஜாதி இருக்குது? அந்த புதுசுன்னு சொல்லிக்கிட்டு ஒருத்தன் ஜாதி பார்த்தானா புதுசல்ல, ஏமாத்துறான், போலி. போலியில் போய் எப்படி மனம் திரும்ப வைக்க முடியும்? நீ எப்படி திருத்த முடியும்?
அதனால் உன் பிரயாசம் வேஸ்ட்டாக வீணாக ஆக்கி நேரத்தை வேஸ்ட்டாக்கி எதையோ செய்வோம்னான்னு சொல்லி முட்டாத்தனமாக எதையும் செஞ்சுக்கிட்டு தெரியாத இயேசுவை பின்பற்று. ஒருவன் எனக்கு ஊழியம் செய்வானானால் அவன் என்னை பின்பற்ற கடவான்னு சொல்கிறார். யோவான் பன்னெண்டு இருபத்தி ஆறு. நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே என் ஊழியக்காரன் இருப்பான். அந்த மாதிரி அவன் அவன் எனக்கு ஊழியம் செய்தால் பிதாவானவர் கனம் பண்ணுவான்னு சொல்கிறாரு. அந்த மாதிரி செய்தா, நீ அந்த மாதிரி செய்யல, அது நான் உலகத்தை ஜெயித்தேன்னு சொல்கிறார். அவர் யூதன் தான், யூத ஜாதியில் பிறந்தவர் தான். ஆனால் உலகத்தை ஜெயிச்சேன்னு சொல்லிட்டார். அந்த ஜாதி மதத்தை எல்லாம் ஜெயிச்சிட்டாரு. சகல ஜாதிகளையும் சீசராக்குங்கன்னு சொல்கிறாரு. யூதர்கள் அப்படி சகல ஜாதியும் சீசராக்க தண்ணி கூட குடிக்க மாட்டாங்க சமாரியர் வீட்டில். இயேசு சமாரியா பொண்ணுக்கு உபதேசம் பண்ணி அங்கே ரெண்டு நாள் தங்கி சாப்பிட்டு அவங்களோட உறவாடி தான் போனார். குஷ்டரோகி வீட்டிலெல்லாம் சாப்பிட்டாரு. பாவிகளோட ஏழை எல்லாரோடையும் சாப்பிட்டாரு. இயேசு ஒரு யூதனா ஜாதிக்குள்ளே பிறந்தாலும் அவருக்குள்ளே ஜாதி இல்லை. மீன் உப்பு தண்ணியில் இருக்குது, மீனில் உப்பு இல்லை, நம்ம உப்பு போடுறோம். தாமரையில் தண்ணியில் இருக்குது, தண்ணி ஒட்டாது. அது மாதிரி உலகத்தில் இருந்தாலும் இயேசு உலகத்தான் அல்ல. யோவான் பதினேழு பதினாறில் சொன்னார், நான் உலகத்தான் அல்லாத போல அவர்களும் உலகத்தார் அல்லன்னு சொல்லி அவங்களுக்காக இயேசு ஜெபிச்சார். அவங்க வார்த்தையினால் என்னை விசுவாசிகளுக்காகவும் நான் வேண்டிக் கொள்கிறேன்னு அதில் இருபத்தி ஒன்று இருபத்தி இருபது இருபத்தி ஒன்றில் இருக்குது. அப்போ அப்போ சொல்ல வார்த்தையில் நீ விசுவாசிச்சின்னா, நீ நம்புனீன்னா, அதை வச்சு இயேசுவை நீ பின்பற்றுனா உனக்காக இயேசு அன்னைக்கே ஜெபிச்சிட்டார்ப்பா, அன்னைக்கே ஜெபிச்சிட்டாருன்னு அங்கே போட்டிருக்க யோவான் பதினேழை பாரு. அதனால் பரிசுத்த ஜாதின்னு ஒன்று பேதுரு ரெண்டு பத்தில் இருக்குது. நீதி உள்ள ஜாதின்னு ஏசாயா இருபத்தாறு ரெண்டில் இருக்குது. நீதி உள்ள ஜாதிக்கு பரிசுத்த ஜாதிக்கு ஏண்டா ஜாதி, அதுக்குள்ளே என்னடா ஜாதி இருக்குது? அந்த மாதிரி இல்லாதவன் அவன் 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 அசுத்த ஜாதியாக தான், அநீதி ஜாதியாக தான் இருக்கான். அவங்கெல்லாம் நாய்கள் புறம்பே இருப்பாங்கன்னு வெளிப்படுத்தல் இருபத்தி ரெண்டு பதினஞ்சில் போட்டிருக்கு. நாய்கள்னு இருக்குது. அந்த நாய்களுக்குள்ளே தான் ஜாதி இருக்குது. அந்த நா அந்த ஜாதி நாய், இந்த ஜாதி நாய், இந்த ஜாதி நாய், இந்த ஜாதி அரிசு நாய், அந்த நாய், இந்த நாய், இப்போ எத்தனையோ ஜா நாய்களுக்குள்ளே ஜாதி இருக்கு இல்லையா? ஒரு ஐயா பட்டா போட்டவர் அப்படித்தான் விளக்கம் கொடுத்தாரு. ஜாதிகளுக்குள்ளே மா நாய்களுக்குள்ளே ஜாதி இருக்குல்ல, அப்படி தான் மனுஷங்களுக்குள்ளே ஜாதி இருக்குது அப்படின்னு சொன்னார். வர்ணத்தை பற்றி சொன்னார். அதனால் மிருகங்களை தான் ஜாதி ஜாதியாக படைச்சார். ஆதியாகமம் நீங்கள் ரெண்டாம் அதிகாரம் பார்த்தீங்கன்னா, ஒன்றாம் அதிகாரம் ரெண்டாம் அதிகாரம் பார்த்தீங்கன்னா, மனுஷன் அப்படி ஜாதியாக படிக்கலை, ஒரே மனுஷனை படைச்சார். அங்கேருந்து பெண் ஜாதியை படைச்சார். அவன் ஆண் ஜாதி, இவன் பெண் ஜாதி, ரெண்டையும் ஒரே ஜாதியாக்கி ஆண் என்றும் இல்லை, பெண் என்றும் இல்லை, யூதன் என்றும் இல்லை, கிரேக்கன் என்றும் இல்லை, கிறிஸ்து இயேசுக்குள்ளே எல்லாரும் ஒன்றாக இருக்கீங்க, ஒரே கண்ட்ரோல் ஆக்கினவர் தான் புதிய ஏற்பாட்டு உபதேசம், இயேசுவின் சத்தியம். அவரை பின்பற்று.
கர்த்தரே ஆவியானவர். ஆவியானவர் எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு, எல்லாத்துலேயும் விடுதலை. சத்தியம் தான் விடுதலை கொடுக்க முடியும். அதனால் சத்தியத்தை நீ முத நீயே அறியல. உனக்கு இயேசுன்னா யாருன்னு தெரியாது, கர்த்தர்னா யாருன்னு தெரியாது, ஆவியானவர்னா யார்? ஒரு வசனத்துக்கு நீ விளக்கம் கொடுப்பியா? என்கிட்ட பேச உனக்கு ரெடியா? பயந்து ஓடிட்ட. என்கிட்ட உட்காந்து நீ பேசு பார்ப்போம். அதனால் தயவு செய்து தேவ பிள்ளைகளே, நான் ஒரு எளிய ஊழியக்காரன், ஒரு கழுதை தான் நான் கத்திக்கிட்டு இருக்கேன். என் கட்டை திறந்து கத்த வச்சுக்கிட்டு இருக்காரு. நீங்கள் பேசாத இருந்தாலும் இந்த கல்லுகள் பேசும்னு சொன்னார் இல்லையா, அது மாதிரி நான் துட தெரியப்பட்ட அற்பமான கல், கேவலமானவன் நான். என் ஜாதி ஜனம் எல்லா பின்வளம், ரொம்ப பின்தங்கிய பட்டியலின மக்கள், ரொம்ப பாவப்பட்டவங்க. அதிலிருந்து என்னைய எடுத்திருக்க. யாரும் பேச பெரிய பெரிய துறைமார்க, பெரிய பெரிய இங்கிலீஷ் நாலேஜு, பெரிய பெரிய அறிவாளிகள்லாம் பேசாததுனால நான் என்னை எழுப்பி உங்கள்கிட்ட பேச வச்சுக்கிட்டு இருக்காரு. இதுலையாவது புத்தி வர, உங்களுக்கு புத்தி வரட்டும்னு என்னை பேச வச்சுக்கிட்டு இருக்காரு. இதுலேயும் திருந்தாமல் அந்த குருடனை பார்த்து, பாவத்திலே பிறந்த பாவத்திலே வளர்ந்த நீயா எங்களுக்கு போதிக்கிறாய்? ஆமாம், அப்படி என்னை கேவலமாக அப்படி ஒரு பாஸ்டரே இப்படி குடுகுடுப்புக்காரர் இவர் கோடாங்கி ஒரு பாஸ்டரே சொல்கிறான் யார் நீ வேறு யாருக்கிட்ட போய் நான் ஜாதியை ஒழிக்க முடியும்? ஜாதியை ஒழிக்கிறேன் ஒழிக்கிறேன்னு சொன்னவர் என்கிட்ட பே பேட்டி கேட்க வ வ வர்றேன்னு சொல்லிட்டு வரல. ஃபோன் பேசியும் பதிலும் இல்லை, இன்ன வரைக்கும் பதில் இல்லை. அப்போ என் ஜாதியை பார்த்தானே ஓடுறாரு. இவன் எப்படி இன்னொருத்தன் ஜாதியை ஒழிக்க முடியும்? நானே பின்தங்கிய பட்டியலின மக்களுக்கு கன்றாவியாக இருக்கேன். என்கிட்ட சகோதர பாசத்தை கொண்டாடி என்கிட்ட உற்சாகப்படுத்தி என்னைய ஊக்கப்படுத்துறதை விட்டுட்டு என்கிட்ட இருந்து வித்தியாசம் பார்த்து இவங்கிட்டயா நம்ம ப ப எவனோ ஒரு நாய் சொல்கிறான்னு ஓடுறான்னா அவன் எப்படி ஜாதி மறுப்பாளராக இருப்பான்? தன்னை போல பிறரை நேசின்னு அவன் எப்படிடா சொல்ல முடியும்? அன்புள்ளவன் ஜாதியை பார்ப்பானான்னு நீ நீ உங்ககிட்டயே அன்பு இல்லையே, என் மேலே அன்பு இல்லையே, இன்ன வரைக்கும் என்கிட்ட பேசாமல் இருக்க. தேவ பிள்ளைகளே, வாய்க்கிலேயே சொல்கிறானே தவிர வார்த்தையில், நடத்தையில், கிரியையில், கனிகளினாலே அறிவீர்கள். ஆவியின் கனி அன்பு, சந்தோஷம், சமாதானம், இச்சையடக்கம், நே பொறுமை, தயவு. இங்கே ஜாதி இருக்கா? இந்த ஆவியின் கனிகள் ஜனங்கிட்ட கொண்டு வர்றதுக்கு என்ன வழியோ அதை பாரு. சத்தியத்தை அறிய வை, சத்தியம் அதை விடுதலை ஆக்கிறோம். குமாரனை அடிய அறிய வை, குமாரன் விடுதலை ஆக்கினால் மெய்யாகவே விடுதலை, இல்லாட்டினா பொய்யான விடுதலை. இன்றைக்கி உள்ளவெல்லாம் ஜாதி இல்லை, மறுப்ப பொய் பொய் சொல்கிறான்.
அவன் முழுவதும் பாரு ஒரே ஜாதியாக இருப்பான், ஒரே கண்ட்ரோலாக இருப்பான். அந்த பட்டியலில் மக்களாக ஏ ஏ எஸ்சி எஸ்சி எஸ்டி இப்படித்தான் இருப்பான். அவன் அவன் அதே ஒரு ஜாதியை ஆக்கிறியா நீ? அவன் நாடாரை எதுக்குறான்? நாடார் நாடாரை போய் எதுக்குடா எதுக்குற பாவம். அவன் ஒரு காலத்தில் ரொம்ப தாழ்மையாக இருந்து அவனை பார்த்தாலே தீட்டுன்னு சொல்லக்கூடிய அளவில் இருந்தவன் இன்றைக்கி காமராஜர் ஆட்சிக்கு பிறகு, இந்த தினகரன் முன்னேற்றத்துக்கு பிறகு அவன் ஓரளவில் இன்றைக்கி தே இது பண்ணி வைக்கிறான்னா அவனை போய் நீ பொண்ணை கொடு பொண்ணை கொடு அப்படின்னா நீ ஜாதி பார்க்குறேன்னா இது திமிரான வார்த்தை இல்லை, திமிரு இல்லை. இது உலகத்தில் ஜாதி இருக்குப்பா, மதம் இருக்குப்பா, ஒழிக்க முடியாது. அந்த சீசர்களான கிறிஸ்தவங்களுக்குள்ளே ஜாதி இல்லை. அப்போ அந்த கிறிஸ்தவன் ஆக்கு, ஒரிஜினல் கிறிஸ்தவன் ஆக்கு. போலி கிறிஸ்தவங்க ஆக்குனா அவங்ககிட்ட ஜாதி இருக்கும். அதைத்தான் இப்போ நீ பார்த்துக்கிட்டு இருக்க. அந்த ஜாதி ஒழியாது. அது உலகத்தோட அக்னியோட வானமும் பூமியும் அழிஞ்சு போகும்ல. அக்கினிக்கு அதில் அழிஞ்சு ஒன்றும் இல்லாமல் போய் பரலோகத்தில் புதிய வானம் புதிய பூமி புதிய எருசலேம் இருக்குல்ல, அங்கனக்குள்ளே சகலத்தையும் புதிதாக்குற அங்கனக்குள்ளே ஜாதி கிடையாது, புதுசாயிடும். அப்போ அங்கே ஒரு பாவின் மனம் திரும்புதல் ரட்சிக்கிறதுக்கு நீ அங்கே சேக்கு பரலோகத்தில் உன் பேர் எழுதுறதுக்காக சந்தோஷப்படுங்கன்னு சொன்னார்ல, அதில் அவன் பேரை எழுத வை, அங்கே சேரு. நம்ம ஹெட் ஆஃபீஸு தலைமை சங்கம் பரலோகத்தில் இருக்குது. எபிரேயர் பன்னெண்டில் இருபத்தி மூணில் இருக்குது. சர்வ சங்க சபை அப்படி போட்டு பூரணராக்கப்பட்ட நீதிமான்கள் அப்படி இருக்குது. தேவன் அங்கே இருக்கார், அங்கே இயேசு அங்கே இருக்கார். அங்கனக்குள்ளே ஜாதியை எவனாவது பேச முடியுமா? இருக்க முடியுமா? அங்கே கட்சி இருக்கா, அரசியல் இருக்கா, லஞ்சம் இருக்கா, ஊழல் இருக்கா? ஒவ்வொன்றுக்கும் ஒழிப்பேன் ஒழிப்பேன்னா ஜாதியை மட்டும் ஒழிக்கிறதுக்கு ஒரு சங்கமாக? எல்லாத்துக்கும் சங்கம் வை, எல்லாத்தையும் ஒவ்வொன்றா சங்கம் வை. போ போ பைத்தியக்கார மாதிரி இரு தெரிஞ்சு. தயவுசெய்து உன் மேலே உள்ள பாசத்தில் அன்பில் சொல்கிறேன், அகத்தியனே மனம் திரும்பு, இயேசுவை பின்பற்று. நீயும் கெட்டு ஒன்றும் ஒன்றை சேர்ந்த கூட்டத்தையும் கெடுத்து கெடுத்து சங்கமாக்கி இதை ஒரு அரசியல் மாதிரி ஆக்கி வீணா வருஷங்கள் வேஸ்ட்டாக்க வே வேணாம். உனக்கு ஒரு நல்ல ஊழியக்காரன் நான் கிடச்சிருக்கேன். என்னை என் வார்த்தையை உள்வாங்கு, என் வீடியோக்களை பாரு. பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். நான் சில காரியங்களை அனுப்புகிறேன், அகத்தியன் பார்க்குறாரு, ரிப்ளை கிடையாது, பதில் கிடையாது. அதனால் இந்த எளிய ஊழியக்காரங்கிட்ட தைரியமாக வாங்க, நான் என்ன மனுஷன்தானே, வாங்க என்கிட்ட பேசுங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அதனால் நாளைக்கு ஒரு எச்சரிப்போடு நான் உங்களை சந்திக்கிறேன்.
ஒன்னில் உள்ள வெளிச்சம் இருளாகாதபடி எச்சரிக்கையாக இருங்க. இன்றைக்கி உள்ள பிரசங்கம் நமக்கு ஆண்டவர் வெளிச்சம் கொடுத்துருக்காரு. அந்த வெளிச்சத்தில் தான் பேசுகிறேன். அதில் நான் இருளாகாதபடி, அந்த வெளிச்சத்தை டம்மி ஆகி அந்த பேட்டரி பவர் குறைஞ்சி போகாதபடி நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும். எச்சரிக்கையாக இருக்கணும்னா அனுதினமும் நான் தேவனோட போராடணும், அனுதினமும் ஜெபிக்கணும், அனுதினமும் நான் தேவனோட சஞ்சரிக்கணும், அனுதினமும் ஜெபம், அனுதினமும் வேத வாசனம், தியானம். அது இப்போ நான் டெய்லி வீடியோ போடுறேன். டெய்லி தேவனோடு நான் உறவாடிக்கிட்டு இருந்தால் தான் ஆவியில் அனலாக இருக்க முடியும். அப்புறம் தான் கர்த்தருக்கு ஊழியம் செய்ய முடியும். அப்படித்தான் நான் ஊழியம் செய்கிறேன். இப்போ அப்படித்தான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். இணைஞ்சு செய்வோம். சகோதரர்களாக பிரிஞ்சிருக்கோம், இணைஞ்சு செய்வோம். உண்மையாக பட்டால் என் கூட தொடர்பு கொள்ளுங்கள். நாளைக்கு ஒரு எச்சரிப்போடு உங்களை சந்திக்கிறேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. நன்றி, வணக்கம்.